அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வனஹ்மது வனுஸல்லி அலா ரசூலில் கரீம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அண்ணல் நபியின் அழகிய நற்குணம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தோழர்கள் சஹாபாக்களும் நீண்ட தூர பயணம் சென்று போனார். அப்போது கடுமையான வெயில், கடுமையான தண்ணி தாகம், தானிடம் இருந்த தண்ணீர் எல்லாம் தீர்ந்து போயிடுது. அப்போது சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கேட்குறாங்க, நம்ம கிட்ட இந்த தண்ணீர்லாம் தீர்ந்து போயிடுது, இப்போ என்ன செய்யலாம் அப்படி கேட்குறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அலி ரலியல்லாஹு தாவும் மற்றும் ஒரு தோழரும் தண்ணீர் எங்கேயாவது இருக்கா பார்த்து வாங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போய் பார்த்தாங்க, ஆனால் தண்ணீர் கிடைக்கவே இல்லை. ஆனால் தூரத்தில் ஒரு பாட்டி ரெண்டு தோல் துருத்தி முழு முழுசும் தண்ணீர் எடுத்துன்னு இருந்தாங்க. அப்போது அலி ரலியல்லாஹு அந்த பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, தண்ணீர் எங்கே கிடைக்கிறது, எங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போது அந்த பாட்டி சொன்னாங்க, நான் என் தண்ணீரை ஒரு நாள் தொலை தூரத்துலேருந்து எடுத்துன்னு வரேன், இந்த இடத் இந்த இடத்துல தண்ணீர் கிடைக்கிறது சுலபமாச்சு அப்படி கேட்குறாங்க. அப்போது அலி ரலி சொன்னாங்க, தண்ணீர் அலி ரலி சொன்னாங்க, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட குழுவாக வந்திருக்கோம், நீங்கள் என் கூட வந்து நல்லா இருக்குமேன்றாங்க. அப்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, நான் நானும் இறை தூதர் எல்லாம் குழுவாக வந்திருக்கோம், நீங்கள் என் கூட வந்து நல்லா இருக்குமேன்றாங்க. அப்போ அந்த பாட்டி சொல்கிறாங்க, இறை தூதரா, அந்த புது மதத்தை பரப்ப வந்தாரே அவரா அப்படி கேட்கும்போது அலி ரலி சொன்னாங்க, ஆம் அவரே தான்றாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டியை மொட்டகத்தில் கீழே இறக்கி வைத்து, ரெண்டு தோல் துருத்தி மொட்டகத்தில் கீழே இறக்கி வைத்து உங்கள் ரஹ்மத்தான கையில் எல்லாருக்கும் தண்ணீர் கொடுத்தார்கள், தானும் தண்ணீர் குடித்தார்கள். எல்லா ஒட்டகத்துக்கும் மிருகத்துக்கும் எல்லாருக்கும் தண்ணீர் கொடுத்தார்கள். ஆனால் தண்ணீர் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டிக்கு அன்பளிப்பும் கொடுத்தாங்க. பாலாடை கட்டி, பேரிச்சம்பழம், நெய் மாவு அன்பளிப்பாக கொடுத்தோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டி மொட்டகத்தில் அமர வைத்து ரெண்டு தோல் துருத்தி மொட்டகத்தில் வைத்து கட்டி வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்களிருந்து கொஞ்சம் கூட தண்ணீர் குறைக்கவே இல்லை, அல்லாஹ் போதுமான நல்லா உங்களுக்கு தண்ணீர் கொடுத்தான்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பாட்டியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சில நாளுக்கு பிறகு இந்த பாட்டி ஊரில் போர் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ கட்டையில் எடுத்தாங்க. அந்த பாட்டி ஊருக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது, ஆனால் சுற்றி இருக்கிற ஊரில் போர் ஏற்படணும்னு கட்டையில் எடுத்தாங்க. ஏன் தெரியுமா? இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தண்ணீர் கொடுத்தாங்க, அந்த பாட்டி ஊர் இது, அதனால பாட்டி ஊருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு கட்டையில் எடுத்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டையில் எடுத்த மாதிரி அந்த பாட்டி ஊருக்கு மொத்தம் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம்.